கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரமும் மகிமையும் உண்டாவதாக. தேவன் நல்லவரும் வல்லவருமாய் எங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு வர மகத்தான கிருபைக்காய் கர்த்தரை நன்றி உள்ளத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் மேலே பகிர்ந்து கொண்ட இந்த ஓவியத்தை குறித்து நான் படித்துக் கொண்ட காரியத்தை தேவனுடைய ஆவிக்குள்ளாய் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். மேலே அங்கே காட்டப்பட்ட அந்த பகிர்ந்து கொள்ளப்பட்ட அந்த ஓவியமானது பிரான்ஸ் நாட்டின் லுவேரோ மியூசியம் என்று அழைக்கப்படும் இடத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ஓவியம். அந்த ஓவியத்தை அங்கே செக் மேட் என்று சொல்லி அழைப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஏலமிடப்படுதல் இப்பொழுது அந்த ஓவியம் ஒரு தனியொருவருடைய கையிலே இருக்கின்றது. அந்த ஓவியத்தை குறித்து அங்கே பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு பக்கம் அங்கே சாத்தான் வெற்றியின் களிப்போடு கூட இருக்கிறதான ஒரு சாத்தான், நடுவிலே சதுரங்க பலகை அதாவது செஸ் போர்டு, அங்கே அடுத்த பக்கமாக ஒரு வாலிபன், தோல்வி அடைந்த ஒரு வாலிபன், பின்பக்க அதன் பிற்புறத்திலே ஒரு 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 கவலையோட இருந்த முகத்தோடு கூட உற்று பார்க்கின்றதான ஒரு தேவதூதன் இருக்கிறதை காண்கின்றோம். அதாவது இந்த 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 ஓவியமானது எதை சொல்லுதுன்னு சொன்னால், அங்கே செஸ் சதுரங்க விளையாட்டினிலே அங்கே சதுரங்க விளையாட்டு என்பது உங்களை குறித்து உங்களுக்கு தெரியும். அது அங்கே அந்த இடத்துல இருக்கிறதான ராணி என்கிறதான அந்த பா அந்த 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 காய் அந்த பாத்திரத்தை அதை கா பாதுகாக்க வேண்டும். அங்கே இருக்கிறதான சிப்பாய்கள், அங்கே இருக்கிறதான கோட்டை, அடுத்து அங்கே இருக்கிறதான மந்திரி, குதிரை, ராஜா, அவ்வளவு பேரும் ராணியை காப்பாற்ற வேண்டும். ஆகவே அந்த இடத்திலே ராஜா அங்க இருக்கிறதான அந்த இடத்திலே வந்து ராணியை காப்பாற்ற முடியாமல் எல்லா காய்களும் அங்கு ஒதுக்கப்பட்டு தனிப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுது எதிராளியானவர் செக்மேட், இனி உங்களால் நகர முடியாது, இந்த ராணி எல்லாமே என்னுடைய, இனி நான் இந்த இந்த விளையாட்டிலே நான் தான் வெற்றி பெற்றவனாக அறிவிக்கப்படுவேன் என்று சொல்லி இந்த வெற்றியை உரிமை கொள்ளுகிறதான ஒரு ஓவியம். அதாவது இந்த இடத்திலே சாத்தான் உரிமை கொள்ளுகிறான் அந்த வாலிபன் மீது, சத்துருவானவன் உரிமை கொள்கிறான், இனி அசைவதற்கான ஒரு இடமும் இல்லை என்று காட்டப்படுகிறதான அந்த அழகிய அந்த ஓவியம் அங்கே காணப்படுகின்றது. அது பிரசித்தி பெற்ற ஓவியமாய் இருக்கின்றது. ஆகவே அந்த மியூசியத்தின் நாட்டிலே அங்கே இருந்த வெளியிலே அந்த நேரத்திலே ஒரு குழு அங்கே அதை ஒவ்வொரு மியூசியத்தை பார்வையிட வருகின்ற பொழுது அந்த குழுவிலே தி கிராண்ட் மாஸ்டர், அந்த அந்த நேரத்திலே உலக சாம்பியன், செஸ் விளையாட்டிலே உலக சாம்பியனான ஒருவரும் அங்கே வந்திருந்தார். அங்கே வந்திருந்து அங்கே பார்க்கின்ற வேளையிலே ஓவியத்தை பார்த்து பார்த்து காண்கிறார். இந்த ஓவியத்துக்கு முன்னாக அந்த குழு நின்ற பொழுது அவருடைய குழு நண்பர்கள் அந்த ஓவியத்தை விட்டு அடுத்த ஓவியத்தை கடந்து செல்கின்ற பொழுது இந்த உலக சாம்பியன் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அவர் அந்த ஓவியத்தையே பார்த்து கொண்டு இருக்கின்றார். அப்போ ஓவியத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது மற்ற நண்பர்கள் நேரமாகிறது வா என்று சொன்னால், இல்லை நான் அந்த ஓவியத்தை பார்க்க வேண்டும், ஏனென்று சொன்னால் நான் ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு சாம்பியன், எனக்கு இந்த ஓவியத்தை நன்றாக பார்க்க வேண்டும். பார்த்து கொண்டிருந்தால் மீண்டும் அவருடைய நண்பர்கள் வந்து அழைத்தால் சொன்னால் வர முடியவில்லை, இந்த இந்த ஓவியமானது பிழையாக இருக்கிறது, ஒன்று ஓவியத்தை மாற்ற வேண்டும் அல்லது ஓவியத்தின் பெயரை மாற்ற வேண்டும் என்று அங்கே சொன்னார்கள்.
அப்பொழுது அங்கிருக்க நண்பர்கள், என்னத்திற்காக இப்படி சொல்லுகிறாய், உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டாய்? இல்லை, நான் நன்றாக பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொல்வார், நான் உலக பிரசித்தி பெற்ற சாம்பியன், எனக்கு செஸ் விளையாட்டை பற்றி, சதுரங்க விளையாட்டை பற்றி நன்றாக தெரியும். ஒன்று ஓவியத்தை மாற்ற வேண்டும், இல்லது இதனுடைய பெயரை மாற்ற வேண்டும் என்று அங்கே சொல்கின்றார்கள். அப்பொழுது எல்லாரும் சிந்தித்து காரணம் என்ன என்று அங்கே கேட்கின்றார்கள். அப்பொழுது அமைதியாக இருந்தவன் காரணத்தை கூறுவதற்காக சொல்கின்றான், இந்த ஓவியம் பிழையானது, இந்த ஓவியம் பிழையானது. ஏன் என்று சொன்னால், இந்த ஓவியத்தை பார்க்கின்ற வேளையிலே அங்கே இருக்கிறதான ராஜாவுக்கு அங்கே அங்கே அது எல்லாமே கோணராகி வைத்துக்கப்பட்டு, அதாவது ஒன்றுமே ஒரு காயும் அசைக்க முடியாது என்று சொல்லப்படுகிற இந்த ஓவியத்திலே அந்த ராஜாவை உற்று பார்க்கின்ற வேளையிலே அந்த ராஜாவுக்கு இன்னும் ஒரு மூவ் இருக்கின்றது. The king has another one move என்று அந்த இடத்திலே அவர் அங்கே சொல்லுகிறவராக இருக்கிறார். அந்த ஓவியம் பிழையானதாக இருக்கிறது. அன்பான சகோதரனை சகோதரி, இந்த நாட்களில் தேவன் உங்களோடு கூட பேசுகிறதான காரியம், என்னோடு கூட பேசுகிறதான காரியம், என் மத்தியிலே நான் அங்கே ஒரு ஒரு புறத்திலே அங்கே நான் அங்கே ஒதுக்கப்பட்டு இருக்கிறேன், என்னால் இனி ஒன்றுமே முடியாது என்று இருக்கிறேன், நான் எல்லா விதத்திலும் புதைக்கப்பட்டு இருக்கின்றேனா? அங்கே தேவன் சொல்லுகின்றார், இல்லை இல்லை, ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரிகை இருக்கிறது, ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரியை இருக்கிறது. அங்கே பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அங்கே கடந்து வருகின்றார்கள். இஸ்ரவேல் தேசத்தை எகிப்து தேசத்தை கடந்து வருகிற முன்னாக செங்கடல், பின்னாக அங்கே பார்வோன் ராஜா வருகின்றது. அப்பொழுது அங்கே கர்த்தர் அங்கே சொன்ன ஜனங்கள் எல்லாம் முறுமுறுக்கிறார்கள், பரிதபிக்கிறார்கள், கவலைப்படுகிறார்கள், இனி ஒன்றுமே இல்லை என்று இருக்கின்ற வேளையிலே அங்கே தேவன் அந்த இடத்தை சொல்றார், இன்று நீ கண்ட எகிப்தியனை நாளை நீ காண மாட்டாய், கர்த்தருடைய காரியங்களை செய்ய வேண்டும். அந்த இடத்துல செக் மேட்டாக இருந்த இடத்துல இல்லை, இது செக்மேட் இல்லை, ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரிகை இருக்கிறது என்று சொல்லி தேவன் செங்கடலை திறந்து அவர்கள் மத்தியிலே வழியை உண்டாக்கின தேவனாக இருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அங்கே சிலுவையிலே அறைக்கப்பட்ட பொழுது, சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அங்கே எல்லாமே அங்கே முடிந்து விட்டது என்று இருந்த வேளை அங்கே அவர் இறந்து விட்டார். சீசர்கள் தங்களுடைய ஊழியங்களை விட்டு எம்மாவூர் மறுபடியும் மீன் பிடிக்க வேண்டிய எல்லாமே முடிந்து விட்டது என்று சொல்கின்ற வேளையிலே அங்கே மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரிலே அங்கே பார்க்கின்ற வேளையே ராஜா அந்த கல்லறைக்குள் இருக்கவில்லை, அவர் வெளியே வந்தார். அங்கே தேவனிடத்தில் எல்லாமே முடிந்து விட்டது என்று நினைத்தார். இல்லை, முடியவில்லை. அவர் சொன்னார், நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று மறுபடியும் உங்களுக்காய் எனக்காய் அவர் மறுபடியும் உயிர்த்தெழுந்த தேவனாய் இருக்கிறார். அங்கே சொல்ல ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரியை அங்கே இருக்கின்றது. கர்த்தர் நல்லவர், அவர் வடிவை உள்ளவர். அங்கே பவுல் அங்கே சொல்கின்றார், ஆசியாவில் எங்களுக்கு நேர்பட்ட உபத்திரவத்தை குறித்து உங்களிடத்தில் சொல்ல நான் மனதுள்ளவனாயிருக்கிறேன். அந்த இடத்திலே நாங்கள் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை உடையத்தக்கதாக நாங்கள் மரித்து போவோம் என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் தேவன் தப்புவித்தார், தப்புவிக்கிறார். அவர் தப்புவிக்கிற தேவனா தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி எங்கள் மத்தியில் இருக்கிறார். இன்னும் இன்னும் ராஜாவுக்கு ஒரு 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 கிரிகை அங்கே இன்னுமாய் இருக்கின்றது. தேவன் நல்லவர், ஜீவன் உள்ளவர். அவர் யோவான் பதினஞ்சு பதினோராம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு சொல்கிறேன், நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனாய் இருக்கிறேன், என்னை நம்புகிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்று அங்கே சொன்னார். அவர் அங்கே லாசரு எல்லாமே முடிந்து விட்டது, லாசருடைய எல்லாமே அவர் சொன்னார், சரீரம் அழுகி அங்கே முடிந்திருக்கும் என்று அங்கே தேவன் அங்கே சொல்ல, யார் உன்னுடைய சரீரம் அழிந்து விட்டது, யார் நீ அடக்கம் பண்ண விட்டால் யார் முடிவெடுக்க முடியும்? இல்லை, தேவன் உன் பேரில் மகிமை உடையவராக இருக்கிறார். லாசருவே வெளியே வா என்று அழைத்து அங்கே பார்க்கின்ற வேளையிலே ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரியை இருந்தது. அன்பான சகோதரனே சகோதரியே, எங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இன்னுமாய் கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். ஒருவேளை நீ பார்க்கின்ற கர்த்தருடைய சமூகத்திலே அங்கே இது இனி என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி நீ தேவனுடைய சமூகத்திலே அங்கே இருப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார், இன்னும் இந்த வாழ்க்கை முடியலை, இன்னும் உன் வாழ்க்கை, இன்னும் ராஜாவை நம்பு. ராஜாவுக்கு இன்னும் ஒரு கிரியை அங்கே பாக்கி இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை குறித்து, உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒன்று யோசி, எல்லாமே முடிந்து விட்டு யோசிக்காதே. அங்கே இருக்கிற எல்லாமே முடக்கப்படுகின்ற பொழுது, எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகின்ற பொழுது, அங்கே தனிமையாக இருக்கின்ற பொழுது சாத்தானுடைய கை எங்களுடைய வாழ்க்கையிலே பலமாக ஓங்கும். பிழைகளை செய்வதற்கான வழிகள் அங்கே நிறைய காரியங்கள் எங்கள் மண் முன்னாக அங்கே வைக்கப்பட்டு இருக்கும். அங்கே இடத்திலே அவர்கள் வேதாகமத்தின் ஊடாகவே நீதியை காட்டக்கூடிய எங்களை நாங்களே சரி செய்யக்கூடிய சொந்த வியாக்கியானத்தை கொடுத்து பிழையான வாழ்க்கைக்குள்ளே கடந்து போவோம். அன்பான சகோதரனே சகோதரியே, தேவன் சொல்கிறார் அது முடியாது. காரணம், தனிமைப்படுத்தப்படுகின்ற பொழுது ஜோனா தனிமைப்படுத்தப்பட்டான் மீனின் வயிற்றுக்குள்ளாக. தமஸ்குக்கு சென்ற பவுல் தனிமைப்படுத்தப்பட்டான் கண்குருடனாக அங்கே இருந்த பொழுது. அங்கே ஜோனா அங்கே மீனின் வயிற்றிலே இருந்த பொழுது அவன் பார்த்து கொண்டது தே முழங்கால் படியிட்டு பார்த்தது ஜீவிக்கிற தேவனை. அங்கே பவுல் அங்கே குருடனாகின்ற பொழுது மூன்று நாள் உபவாசம் இருந்து அவன் பார்த்து கொண்டது தேவனை. அன்பான சகோதரனை சகோதரியே, நானும் நீங்களும் தனிமைப்படுத்துகின்ற பொழுது பார்க்க வேண்டியது உலகத்தல்ல, பார்க்க வேண்டியது மனுஷனை அல்ல, பார்க்க வேண்டியதான வேறு என்ன மனுஷனை பார்த்து எதிர்காரியம் இல்லை. நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம் அங்கே தேவன். காரணம், எங்களுடைய ராஜாதி ராஜா ஜூத ராஜ சிங்கம், அவருக்கு எங்கள் மேலே செயற்படுவதற்கான கிரிகை இன்னும் பாக்கி இருக்கிறது. அன்பான சகோதரனை சகோதரியே, சில வேளை நீங்கள் யோசிக்கலாம், எங்களுடைய வாழ் நான் பாவம் செய்து விட்டேன், நான் தேவனை விட்டு வழி விலகி விட்டேன், இனி என்னால் தேவனோடு இணைய முடியாது, என்னால் இனி ஜெபிக்க முடியாது, நான் ஜெபித்து பிரயோசனம் இல்லை, அங்கே அவ்வளவு ஆலோசனை அங்கே வரலாம். அன்பான சகோதரனை சகோதரி, என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவான காரியத்தை முகம் கொண்டவனாக நான் இருந்தேன், எல்லாமே முடிந்து விட்டது, எல்லாமே முடிந்து விட்டது, நான் இனி நேசிக்கப்படத்தக்கவன் அல்ல என்று அங்கே வெறுத்து ஒதுக்கி பிழையான வாழ்க்கையில் கடந்து செல்கின்ற பொழுது ஒரு கட்டத்திலே தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து அவரை உற்று நோக்கி போர்கையிலே தேவன் அடியனுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ள தேவன் உங்களுடைய காரியத்திலும் அவர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மரித்த லாசருவை எழுப்பின தேவன் எங்களோடு கூட வழிநடத்தினார். ஆபிரகாமுக்கு அங்கே செய்த அவர் எங்களுக்கும் செய்ய வல்லவர். ஆகாரின் கண்ணீரை துடைத்த அவர் எங்களுடைய கண்ணீரை துடைக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அன்பான சகோதரனை சகோதரியே, still King has another move in our life. எங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியைப்பட இன்னும் நம்ம செய்ய வேண்டிய காரியம் எல்லாவற்றையும் விட்டு அவரை பார்க்க வேண்டியது. அங்கே எரேமியா அதிகாரத்திலே சொல்கிறேன், நீ எதிர்பார்க்கிற காரியத்தை, நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை கொடுக்கும்படியாக உன் பேரில் நான் நினைத்திருக்க நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். அவைகள் தீமைக்கானதல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள் என்று. அதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தேவையை குறித்து நாங்கள் இருப்போம், அது நடைபெற தேவனுடைய சமூகத்திலே சண்டை பண்ணி கொண்டிருப்போம். எனக்கு இந்த காரியம் நடைபெற்றே ஆக வேண்டும் என்று நாங்கள் அங்கே நினைத்துக் கொண்டு இருப்போம். அங்கே தேவன் அங்கே சொல்லுகிறார். தேவன் அந்த இடத்தில் சொல்ல பார்க்கிற, ஓகே, உனக்கு இந்த உனக்கு இதுதானே தேவை, ஓகே, நீ கேட்கிற முடிவு இதுவாக இருக்கின்றது, ஆனா பரவாயில்ல, ஆனாலும் கூட இந்த காரியம் நீ கேட்கிற முடிவு இது இருக்கு, ஆனால் உனக்காக நான் ஒரு முடிவை அங்கே ஆயத்தம் பண்ணின தேவனாக இருக்கின்றேன். அந்த முடிவை உனக்கு அது அது இதை விட சிறந்த ஒரு முடிவு. ஆனால் அதுக்கான நேரம் இப்பொழுது இல்லை. நீ என்ன செய், உனக்கு நான் வைத்திருக்கிற முடிவை தரட்டுமா? தேவன் கேட்கிறார், உங்களிடத்தில் உனக்காக நான் நான் வைத்திருக்க முடிவை தரட்டுமா, அல்லது நீ எதிர்பார்த்து அழுது கொண்டிருக்கிறாய் அந்த முடிவை தரட்டுமா? ஆனால் அன்பான சகோதரனே, மகனே மகனே, நான் வைத்திருக்கிற முடிவு உனக்கு ஆசீர்வாதமானது. நான் வைத்திருக்கிற முடிவு அது நிரந்தரமானது. எதை நீ பார்க்கிறாய் என்று தேவன் கேட்கிறார். அன்பான சகோதரனே, தேவனை நம்பி அவர் மீது மட்டும் குறியில இருக்கிற வேளை தேவன் எங்கள் மத்தியிலே சொல்ற, நீ தனியே இல்லை, நீ தனியே அழல. உன்னுடைய கண்ணீரை துருத்தி, உன்னுடைய கண்ணீரில் நீ அழுகிற கண்ணீரின் துளியை துருத்தியிலே நான் வைத்துக் கொண்டு தேவனாக இருக்கிறேன். நீ இன்னும் பின்வாங்கவில்லை, உன்னுடைய ஆவிக்குரிய ஓட்டம் முடியவில்லை, இன்னும் நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். அன்பான சகோதரனே சகோதரே, அவரை நோக்கி பார்ப்போம். அவரை முற்றுமுழுதாக நாங்கள் அவரை அவரில் மாத்திரமே நம்பிக்கையுடையவர்களாக இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. காரணம், எங்கள் ராஜா, ராஜாதி ராஜா, வல்லமையுள்ள தேவன். அங்கே யோபு சொன்னவாறு, நான் என் கண்களினாலே அவரை காண்பேன், என் சொந்த மாமிசத்தினாலே காண்பேன். காரணம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அன்பான தேவன், எங்கள் தேவன் உயிருள்ள தேவன். அவர் உயிரோடு எனக்காய் உங்களுக்காய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற தேவன். அவர் சொல்கிறார், நீ சோர்ந்து விடாத, அழாத, கலங்காத, கண்ணீரோடு இருக்காத, உன்னோடு கூட நான் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன். காரணம், உன்னுடைய வாழ்க்கை முடியவில்லை. ஸ்டில் எங்கள் ராஜாவுக்கு still the king has another move in our life. ஆமேன். அன்பான சகோதரனே சரி, தேவனிடத்திலே முற்றுமுழுதாக இருந்து அவருடைய காரியத்தை அவருக்குள்ளாய் வழிநடத்துவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்னும் ஒரு ஒளி வடிவத்திலூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். தேவனுக்குள்ளாக கர்த்தரே வல்லவர், அவருடைய நாமம் எப்பொழுது மகிமைப்படுவதாக. ஆமேன்.